தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாருடைய நூற்றி இருபதாவது பிறந்த நன்னாளை முன்னிட்டு அவருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வனமாக அனைத்து இந்திய அண்ணாதிர முன்னேற்ற கழக தொண்டல் உரிமை மீட்புக் சார்பாக எங்களுடைய புகழின் செலுத்தியிருக்கின்றோம் பத்திரிகை உலகில் பாமர மக்களிலிருந்து படித்த மக்கள் வரை தமிழை சுலபமாக பத்திரிகையில் படித்து புரிகின்ற வகையில் அவர்கள் ஆற்றிய பணி இன்றைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கின்ற பாமர மக்களால் பாராட்டப்படுகிறது சட்டமன்ற பேரவைத் தலைவராக அமைச்சராக சட்டமன்ற பேரவையில் திருக்குறளை இடம்பெறச் செய்த பெருமையும் அவருக்கு உண்டு தமிழகம் மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கின்ற தமிழருடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதில் ஐயா சீபா ஆதித்ய பங்கு அளப்பரியது என்பதனை நான் தெரிவித்துக் கொண்டு அவருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன் எடப்பாடி பழனிசாமி தவிர ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுக்கு சக்திகள் அனைவரும் தொண்டர்கள் ஒருங்கிணையாமல் வெற்றி பெற முடியாது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு பெற்று வாங்கி ஏழு இடங்களில் டப்பாசிட் பறி இருக்கிறது பதிமூணு இடங்களில் மூன்றாவது இடத்தில் வந்திருக்கிறது பிற நாடாளுமன்ற தொழிலும் பின்னடைவை வெகு பின்னடைமை சந்தித்து ஒரு தொகுதி வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருப்பதற்கு காரணம் தொண்டர்களை பிரித்து வைத்திருக்கதான் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மாவர்கள் கட்டி காப்பாற்றி இந்த இயக்கத்தை மீண்டும் வலுவாக உயர்த்தி பிடித்து மீண்டும் ஆளுகின்ற பொறுமை பெறுவார்கள் தொண்டர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சம்பந்தப்பட்ட திமுக சம்பந்தப்பட்ட தலைவர் தான் கேட்க வேண்டும் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் நான் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது என்னை தோற்கடிப்பதற்கு ஆறு பன்னீர் செல்வத்தை கொண்டாடி அது ஓவா பார்த்து என்ன நடந்தது இரட்டைலையை கெப்பாசிட் இலக்க செய்த தமிழக அரசின் அறிவறுக்கத்தக்க நடத்திக் கொண்டிருப்பது தான் அவர்கள் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியாவிலே ஒரு சுயேச்சை வெற்றி பெற்றுக்கிறார் இன்னொரு சுயேச்சையாக நான் பதிவான வாக்குகளில்